அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI Tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆன்லைன் கிளாஸ் பற்றின ஒரு டீட்டெயில்ஸ் தான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணியிருந்தீங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவுகள் எடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வருது, ஷோல்டர் ஃபால் ஆகுது, ஆர்ம் ஹோல் சைடில் வந்து கிரேசஸ் வருது, அது மாதிரி செஸ்ஸில் வந்து டைட் வருது, இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் வந்து வருது அப்படின்னு சொல்லி இருந்தீங்க. ஸோ அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவுகள் எடுக்கும்போது சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் அது வரதான் செய்யும். ஒரு 95% நம்மளால் ஓரளவுக்கு நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறது தான் வர்ற ஜனவரி 9, 10, 11 இந்த 3 நாளில் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இது வந்து முழுக்க முழுக்க ரெக்கார்டட் வீடியோஸாக தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ இந்த 3 நாளில் நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணினீங்க அப்படின்னா 4வது நாள் வந்து இதுக்கான லைவ் செக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். அந்த லைவ்ல வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி இன்னும் ஒரு சிலர் வந்து எனக்கு கட்டோரி ப்ளவுஸ் மட்டும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி எனக்கு பிரின்சஸ் கட் மட்டும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், இல்லை சிலர் வந்து எனக்கு ப்ளவுஸு சுடிதார் நார்மலாக எனக்கு ஸ்டிச் பண்ண தெரியும், அட்வான்ஸாக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த மேக்ஸி டைப்லாம் எனக்கு ஸ்டிச் பண்ண தெரியாது, அது மட்டும் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் எது பர்டிகுலராக ஒன்று மட்டும் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நான் டோட்டலாகவே இப்போ ப்ளவுஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ப்ளவுசஸில் என்னென்ன டைப் ஆஃப் இருக்குது, அதை வந்து நம்ம எப்படி ஒன் பை ஒன்னாக கற்றுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம கிளாஸஸில் வந்து இருக்குது. ஸோ குறிப்பிட்ட ஒரு கிளாஸஸ் மட்டும் உங்களுக்கு வேணுமா, அல்லது இப்போ ப்ளவுஸ் எப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ நம்ம 8 டைப் ஆஃப் ப்ளவுசஸ் அப்படிங்கிறத நம்ம கிளாஸில் எடுத்துகிட்ருக்கோம். இது வந்து 3 மந்த் டூரேஷனில் உங்களுக்கு எடுத்துகிட்ருக்கோம். இந்த 3 மந்த் கோர்ஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு 1000 ருபீஸ் ஃபீஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதில் ப்ளவுஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு பேசிக் நார்மலாக பேசிக் ஸ்டிச்சஸ் முத கொண்டு உங்களுக்கு வந்து நார்மல் ஒரு 3 dot blouse, 4 dot blouse, single dot blouse, 2 dot blouse, இந்த மாதிரி எல்லா ப்ளவுசஸுமே உங்களுக்கு வந்து அதில் வந்துடும். நெக் வேரியேஷன் வந்துடும், ஸ்லீவ் பேட்டர்ன்ஸ் வந்து சில ஸ்லீவ் பேட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு வரும். அது மாதிரி ஃப்ரண்ட்டு கட்டிங்கும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும். ஒன்றில் கட்டோரி வரும், ஒன்றில் பிரின்சஸ் கட் வரும், இந்த மாதிரி. ஸோ அந்த ஒரு 3 மந்த் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு ப்ளவுசஸில் என்ன மாதிரியான ப்ளவுசஸ் உங்ககிட்ட கொடுத்தாலும் உங்களுக்கு ஸ்டிச் பண்ண தெரியும். ஓகேவா? அந்த மாதிரி தான் நம்ம இந்த சிலபஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ சிலபஸ் வந்து உங்களுக்கு நான் சைடில் என்னென்ன ப்ளவுசஸ் வரும் அப்படிங்கிறது சைடில் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் குர்த்தியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நார்மலாக ஒரு ஸ்லிட் வச்சு ஓப்பன் வச்சு ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு குர்த்தி. இது நீங்கள் லோ நெக்கில் பண்ணலாம், ஹை நெக்கில் பண்ணலாம், காலர் நெக்கில் பண்ணலாம், எதில் வேணாலும் பண்ணலாம். அதே மாதிரி பேண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 டைப் ஆஃப் பேண்ட் வெரைட்டி வந்து நம்ம சொல்லித்தரோம். இது இல்லாமல் இப்போ குர்த்தின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு normal pleated kurti, Alia cut kurti, side pleated kurti, angrakha kurti, இந்த மாதிரி குர்த்தியில் என்னென்ன வேரியேஷன் வருமோ அது ஒரு 5 டைப் ஆஃப் குர்த்திஸ் வந்து வரும் உங்களுக்கு. ஏ லைன் குர்த்தி இந்த மாதிரி.
ஸோ இது எல்லாமே உங்களுக்கு குர்த்தி கிளாஸில் வரும். ஸோ இதுக்குமே நீங்கள் 1000 ருபீஸ் தான் உங்களுக்கு ஃபீஸு. இது வந்து உங்களுக்கு 3 மந்த் டூரேஷனில் வந்து வரும். ஓகேவா? ஸோ நீங்கள் 3 மந்த் அப்படிங்கிறது ஒரு சிலர் லாங்காக ஃபீல் பண்ணலாம், ஒரு சிலர் ரொம்ப ஷார்ட்டாகவும் ஃபீல் பண்ணலாம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் சீக்கிரமே நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் இல்லை, நான் இப்போ தான் நியூ அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பெரும்பாலும் நிறைய பேர், இப்போ மற்றவங்கள்ட்ட எப்படி எனக்கு தெரியாது, பட் என்கிட்ட ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒன்று ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க அல்லது வேலைக்கு போகிறவங்களா இருக்காங்க. ஸோ இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தைங்க இருக்கும். அவங்க குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு தான் கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கிளாஸ் வீடியோஸ் பார்த்து அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, டவுட்ஸ் வந்து கேட்குறாங்க. அந்த மாதிரி ஒர்க்கிங் உமனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்குக்கு போயிட்டு ஈவினிங் வந்தோ அல்லது நைட்டு வேலைக்கு போயிட்டு வந்து பகல்லையோ அந்த மாதிரி அவங்களுக்கு கிடைக்கிற டைமில் தான் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னாலும் நம்ம அதுக்கான டைமும் வந்து கொடுக்குறோம். அதனால வந்து இந்த டைமில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணணும், இந்த டைமில் தான் டவுட் கேட்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஸோ நீங்கள் டவுட் கேட்குறது நீங்கள் பகல் நேரத்தில் காலையில் 9 to 5 நீங்கள் எப்போ வேணும்னாலும் வாட்ஸ்அப்பில் எங்கிட்ட டவுட்ஸ் வந்து கேட்டுக்கலாம். மற்றபடி நீங்கள் வந்து எப்போ வேணும்னாலும் உங்கள் டைமை பொறுத்து நீங்கள் வந்து ஒர்க் அப்படிங்கிறத நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி தான் மேக்ஸி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு ஸ்கர்ட்டு வெரைட்டி வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். அது மாதிரி டாப் போர்ஷன் மேக்ஸி பொறுத்த வரைக்கும் டாப்பில் நீங்கள் டாட் வந்து பிடிக்கலாம், பிரின்சஸ் கட் வந்து போடலாம். அதுலேயே வந்து சில டிசைன்ஸ் வந்து நீங்கள் மேக் பண்ணலாம். அதுலேயும் நீங்கள் லோ நெக்கு, ஹை நெக் இந்த மாதிரி காலர் நெக் எல்லாம் நீங்கள் வந்து வைக்கலாம். ஸோ அதுக்கான பேட்டர்ன்ஸும் நம்ம வந்து பார்ப்போம், ஸ்கர்ட்டும் நம்ம வந்து பார்ப்போம். ஓகேவா? ஸோ அதிலிருந்து நம்ம எப்படி ஒரு மேக்ஸி வந்து கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயிலும் நமக்கு இந்த மேக்ஸி கிளாஸ் அப்படிங்கிறதுல உங்களுக்கு வந்து இருக்கும். இது முழுக்க முழுக்க டெய்லரிங் மெத்தடில் தான் வந்து இருக்க போகுது. அதனால எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் நான் ஃபார்முலா யூஸ் பண்ணி எப்படி நீங்கள் பேட்டர்ன் போடணும், எப்படி கட் பண்ணணும், எப்படி ஸ்டிச் பண்ணணும், இது எல்லாமே தியரியிலேருந்து கட்டிங் ஸ்டிச்சிங் வரைக்குமே உங்களுக்கு இந்த கிளாஸஸில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? அதனால நீங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஏற்கனவே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிவிட்டு வெளியிலையும் இப்போ ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ கிளாஸில் இருக்கிறவங்க கூட இப்போ ஒரு கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அது நல்லா கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ப்ளவுஸோ அல்லது அடுத்த மேக்ஸியோ ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க நம்ம கிளாஸுக்குன்னு ஸ்டிச் பண்ணுற ட்ரெஸ்ஸஸை வச்சே வந்து அவங்க சர்க்கிள்குள்ளே அவங்க அட்ரஸ் வந்து வாங்கி ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு கூட நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டேலண்ட்டாக இருக்காங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஈஸியாக கற்றுக்க முடியும். அதே மாதிரி இல்லை எனக்கு வந்து இந்த 3 மந்த் டூரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது, எனக்கு இப்போ ஒரு மேக்ஸி அப்படின்னா அந்த ஒரு மேக்ஸி மட்டும் நான் ஒரு 1 வீக்குக்குள்ளே கற்றுக்க முடியுமா, ஒரு 2 டேஸில் கற்றுக்க முடியுமானாலும் நீங்கள் கற்றுக்கலாம். அதுவும் நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் குறிப்பிட்டு இந்த மேக்ஸி எனக்கு வேணும், குறிப்பிட்டு இந்த ப்ளவுஸ் எனக்கு வேணும் அப்படின்னாலும் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் நீங்கள் என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களுக்கு என்ன கிளாஸ் வேணுமோ அதை மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இப்போ தனியாக நீங்கள் ஒரு கோர்ஸ் மட்டும், அதாவது ஒரு கிளாஸ் மட்டும், இப்போ ப்ளவுஸ் அப்படின்னா இப்போ 3 டாட் ப்ளவுஸ் மட்டும், இல்லை அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது மட்டும், இல்லை நான் வந்து ஒரு ஃபுல் சர்க்கிள் அம்பர்லா மேக்ஸி வந்து நான் ஸ்டிச் பண்ண போகிறேன், எனக்கு அது மட்டும் அப்படின்னு நீங்கள் சிங்கிளாக ஏதாவது ஒரு கிளாஸ் மட்டும் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு 4 டேஸ் டைம் வந்து உங்களுக்கு கொடுப்பேன். அந்த 4 டேஸ் டைமில் நீங்கள் உங்களுக்கு இருக்க டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு டைம் வேணுங்கிறவங்க 10 டேஸ் வரைக்கும் உங்களுக்கு டைம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த 10 டேஸ்க்குள்ளே நீங்கள் என்ன கோர்ஸ் நீங்கள் வாங்குறீங்களோ, என்ன கிளாஸ் நீங்கள் வாங்குறீங்களோ அதில் இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேவா? 10 டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் டவுட்ஸ் கேட்கக்கூடாதா அப்படின்லாம் இல்லை. நீங்கள் வாட்ஸ்அப்பில் எப்போ நீங்கள் டவுட் கேட்டிங்கனாலும் நான் உங்களுக்கு சொல்லித்தரதுக்கு ரெடியாக இருக்கேன். பட் நீங்கள் ஒரு கோர்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அந்த 10 நாளுக்குள்ளே நீங்கள் அதை கிளியர் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் நீங்கள் நெக்ஸ்ட் அடுத்தது நீங்கள் ஏதாவது கற்றுக்க முடியும். ஓகேவா? ஓகே, நம்ம கிளாஸ் வாங்கிட்டோம், நம்ம ஃப்ரீயாக இருக்கப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் விட வேண்டாம். ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா அதை அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணி அதில் வரக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கு உங்களுக்கு 10 டேஸ் அப்படிங்கிறது டைம். ஓகேவா? ஸோ இதுதான் உங்ககிட்ட நான் கன்வே பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா நிறைய பேர் என்கொயரி பண்ணுறீங்க. என்கொயரி பண்ணும்போது ஒவ்வொருத்தருக்கும் நான் தனித்தனியாக டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது நிறைய பேர். அதே மாதிரி 6 மந்த் கோர்ஸ் அப்படிங்கிறது பேசிக். எனக்கு வந்து ஜஸ்ட்டு ஆல்ட்ரேஷன் ஒர்க் மட்டும்தான் எனக்கு பண்ண தெரியும் அப்படிங்கிறவங்க, பேசிக்கில் இருந்தே நான் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு பேசிக் ஸ்டிச்சஸ்லேருந்து பேசிக் ப்ராக்டிஸ்லேருந்து இது எல்லாமே கொடுத்துட்டு உங்களுக்கு குர்த்தி, மேக்ஸி, ப்ளவுஸ் எல்லாமே சேர்ந்து நம்ம வந்து கவர் பண்ணுறோம். அதுவும் நம்ம கோர்ஸில் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய டைம் பொறுத்து, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து நீங்கள் சிங்கிள் கிளாஸ் வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம், 3 மந்த் கோர்ஸில் ஜாயின் பண்ணாலும் பண்ணிக்கலாம், 6 மந்த் கோர்ஸில் ஜாயின் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் உங்கள்கிட்ட கன்வே பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. கிளாஸ் பற்றின டவுட்ஸ் ஏதாவது இருக்குது, ஏதாவது என்கொயரி பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன். ஓகேவா? மற்றபடி இது வந்து கிளாஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லேடிஸ்க்கு மட்டும்தான், ஜென்ஸ்க்கு வந்து கிடையாது. ஓகேவா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.